வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு என் பெயர் விஸ்மயா. இந்த கதையும் நம்மாத்து கதைகள்ங்கிற தொகுப்புலேருந்து டாக்டர் சுந்தரராமன் சிந்தாமணி அவர்கள் எழுதியுள்ள ஒரு சிறு கதை. கதைக்கு போகலாமா? விசு, சீக்கிரம் ட்ரெஸ் பண்ணிட்டு வாடா, கோவிலுக்கு வெயிலுக்கு முன்னாடி போயிட்டு வந்துடலாம். அம்மா இங்கே உள்ள வா, எனக்கு இதை எப்படி போடுறதுனே தெரியல. என்னடி இது பெரிய விஷயமா? கவுனை போடுற மாதிரியே போடு. அம்மா இது அவராது தானே? எனக்கு என்னவோ போல இருக்கு. ஒன்றும் அவராதுடா, சீக்கிரம் ஜாக்கெட்டையும் மாட்டு. அடியே, என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு. பட்டு பாவாடை பட்டு சட்டை தேவதை மாதிரி இருக்கேடி. சீக்கிரம் போய் தாத்தா பாட்டிக்கு நமஸ்காரம் பண்ணு. அப்பாவோட ஸ்கூட்டரில் கிளம்பு, நானும் ரவியும் மொபைட்டில் வரோம். வசுமதிக்கு பெண்ணை நினைத்து பெருமை பிடிபடவில்லை. ருக்மணி பாட்டி மாதிரி சுருட்டையான முடி, வட்ட முகம், பொம்மை மாதிரி தான் இருக்கிறாள். அதிலும் இந்த ட்ரெஸ்ஸில் தானும் வேலைக்கு போவது எவ்வளவு நல்லதாக போயிற்று. இல்லைன்னா இப்படி 10வது பிறந்த நாளுக்கெல்லாம் பட்டு பாவாடையெல்லாம் நினைச்சுத்தான் பார்க்க முடியுமா? ஏ விசு, இது என்னடி ஜாக்கெட் கை இப்படி இருக்கு? இதாண்டா பஃப் வச்ச ஜாக்கெட், அம்மா ஸ்பெஷலாக டெய்லர் கிட்ட தைக்க சொல்லியிருக்கான்னு நினைக்கிறேன். விஸ்மயா தாத்தா பாட்டிக்கு நமஸ்காரம் செய்தாள். பாட்டி அப்பாவை கூப்பிட்டாள். டே அனந்தா, குழந்தைய ஜாக்கிரதையா ஸ்கூட்டரில் கூட்டிட்டு போ, பாவாடையெல்லாம் போட்டுருக்கா, சரியா உட்கார தெரியாது. அனந்தராமன் விஸ்மயாவை கண் கொட்டாமல் பார்த்தான். தன் பெண் என்று இல்லை, விஸ்மயா உண்மையாகவே கொள்ளை அழகுதான். இன்னைக்கு பர்த்டே பேபி வேற, கேட்கணுமா? வசுமதியின் பட்டுப்பாவாடை செலெக்ஷனை பார்த்து வியப்போ வியப்பு. நம்ம ரேஞ்சில் இருக்கிற யாரும் 10 வயசு குழந்தைகளுக்கு பட்டுப்பாவாடையெல்லாம் எடுத்ததே இல்லை. வசுமதியின் சாமர்த்தியத்தினாலும் ரசனையாலும் தான் இதெல்லாம் முடிகிறது. மஞ்சள் நிற பட்டுப்பாவாடை, மஞ்சள் நிற ஜாக்கெட்டில் மாம்பழம் போல ஜொலித்தாள் விஸ்மயா. குழந்தையை பத்திரமாக கோவிலுக்கு கூட்டிக் கொண்டு போயிட்டு வரணுமே என்று கவலைப்பட்டான் அனந்தராமன். அப்பா அப்பா கொஞ்சம் நிறுத்து, சந்தர் மாமா கையை ஆட்டுறார், நிறுத்த சொல்றார் போல இருக்கு. டே அனந்தா, என்னடா பார்த்தும் பார்க்காத மாதிரியே போற? குழந்தை சொன்னாத்தான் நிறுத்துவியாடா? அதெல்லாம் இல்லடா, நிச்சயமாவே உன்னை சரியா பார்க்கல. என்னடி விசு, பட்டு பாவாடை சொக்கா எல்லாம் அமக்களப்படுறது? மாமா எனக்கு இன்னைக்கு ஹாப்பி பர்த்டே மாமா. இருடி கொந்த, இதை பிடி. Many happy returns of the day. பர்ஸை திறந்து 20 ரூபாய் தாளை விஸ்மயாவின் கையில் திணித்தார் சந்தர் மாமா. இந்தாங்க மாமா சாக்லேட். கோவில் நடை சாத்திவிடப் போகிறார்கள் என்று ஸ்கூட்டரை விரட்டினான் அனந்தராமன். வசுமதியும் ரவியும் அதற்குள் வந்து காத்து கொண்டிருந்தார்கள். வசுமதி பக்கத்தில் கொண்டை போட்டுக்கொண்டு பெரிய கண்ணாடி அணிந்த மாமி. ராஜி, இவதான் என் பொண்ணு விஸ்மயா, இன்னைக்கு பர்த்டே, அர்ச்சனை பண்ணலான்ட்டு வந்தோம்.
Hi, happy birthday. Dress super selection. பாவாடை மஞ்சளும் இல்லை ஆரஞ்சும் இல்லை, சும்மா மாம்பழ கலரில் தக தகங்கிறது. நீயே செலெக்ஷன் பண்ணியா? ராஜி, அவளுக்கு என்னடி தெரியும்? நானும் மாமியாரும் தான் போன வாரம் நல்லியில் போய் வாங்கினோம். பஃப்கை மாமியாரோட ஐடியா தான். எப்படி இருக்கு? சூப்பர். விஸ்மயா அதிர்ஷ்டக்காரதானடி, உன்ன மாதிரி ஒரு அம்மா கிடைக்க. அப்புறம் திருஷ்டி சுற்றி போட சொல்லு. ஸ்கூலில் யாரும் பட்டு பாவாடையெல்லாம் போட்டுட்டு வர மாட்டா, எல்லாம் சீட்டி பாவாடையில தான் வருவா. ஒரு கண்ணு மாதிரி இருக்காது. பிறந்த நாள் அன்றைக்கு மட்டும் யூனிஃபார்ம் போட தேவையில்லை, எந்த ட்ரெஸ்ஸும் போடலாம். விஸ்மயா ஸ்கூலுக்கு சென்றவுடன் கிளாஸ்மேட்ஸ் எல்லோரும் ஹாப்பி பர்த்டே பாடினார்கள். கிளாஸ் டீச்சர் வந்தவுடன் மறுபடியும் ஒருமுறை, வழக்கமாக இது மாதிரி எல்லாம் நடக்காது, பட்டுப்பாவாடை போட்டு வந்த மாணவிக்கு தனி மரியாதை தர வேண்டும் என்று நினைத்திருப்பார் போல் இருக்கிறது. முதல் 2 பீரியட் முடிந்தவுடன் கிளாஸ் டீச்சர் ஆண்டு விழா ஒத்திகைக்காக ஒவ்வொரு குரூப்பையும் பிரித்து அனுப்பினார். Red house, green house, yellow house, blue house எல்லோரும் பிரிந்து செல்ல துவங்கினார்கள். ஏ விஸ்மயா, நீ எங்க ப்ளூ ஹவுஸ் தானே, அப்புறம் எப்படி மஞ்சள் கலர் ட்ரெஸ் போட்டிருக்க? அதுவா, எனக்கு பர்த்டே, அதனால தான். அதனால் என்ன, நீ ப்ளூ கலர் பாவாடை வாங்கியிருக்கலாம் இல்லை? கரெக்ட், அகிலா சொல்வது கரெக்ட். எனக்கு ப்ளூ தானே பிடிச்ச கலர். சீட்டி பாவாடை வாங்கினாலும் ப்ளூ கலரில் தானே வாங்கணும்னு நினச்சோம். ஆனால் அம்மா மஞ்சள் கலரில் பட்டு பாவாடை அல்லவா வாங்கியிருக்கா. மறுபடியும் ப்ளூ கலர் பாவாடை வேணும்னு கேட்டால் திட்டு தானே விழும். அனந்துவுக்கு புதுமையாக ஏதாவது பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். இப்போது என்ன யோசனை என்றால், 10ஆம் தேதி வருகின்ற தன்னுடைய பிறந்த நாளுக்கு எதுவும் தான் வாங்கி கொள்ளாமல் வீட்டில் உள்ள எல்லோருக்கும் ஏதாவது வித்தியாசமாக வாங்கி கொடுத்தால் என்ன? வசுமதிக்கு ஒரு பெங்கால் காட்டன் புடவை, ரவிக்கு ஒரு கிரிக்கெட் பேட். பாவம், ரொம்ப நாளா ஒரு சொத்த பேட் தான் வைத்து கொண்டிருக்கிறான். அப்பாவுக்கு ராசியிலே ஒரு ஜிப்பா, அம்மாவுக்கு ஒரு ரங்காச்சாரி புடவை. விஸ்மயாவுக்கு என்ன ட்ரெஸ்? நோ நோ, இந்த முறை ட்ரெஸ் வேண்டாம், வித்தியாசமா ஏதாவது. கேமரா? இல்லை இல்லை. How about a mobile phone? ஆஃபீஸிலிருந்து கண்ணனை ஒரு கிரிக்கெட் பேட் வாங்கி கொண்டு வர சொல்லிவிட்டான் அனந்து. அம்மாவுக்கு ராசியில் ஜிப்பாவும் அம்மாவுக்கு ரங்காச்சாரியிலே புடவையும் நொடியில் வாங்கி முடித்தான். விஸ்மயாவுக்கு மொபைல் ஃபோன் வாங்க வேண்டும். எங்கு வாங்குவது, எப்படி வாங்குவது தெரியவில்லை. டிவி ஆடில் வருமே, அப்படி கைக்கு அடக்கமாக குட்டியூண்டு. அந்த விளம்பரம் எடுத்தவன் ரொம்ப கிரியேட்டிவிட்டி உள்ள ஆள்தான். அந்த வயசாளி டேபிளில் அமர்ந்திருக்கும் பெண் தன்னைத்தான் கூப்பிடுவதாக எண்ணி கடைசியில் பஜ்ஜி ஆவாரே. அது சூப்பர் விளம்பரம்தான். ஆனால் ப்ராடக்ட் வசதியாக இருக்குமா? கைக்கு அடக்கமாக இருக்கு, ஆனால் காதில் வைத்தால் ஒழுங்காக கேட்குமா? ஃபோன் பெரிசாக பெரிசாகத்தான் நன்றாக கேட்கும். அனந்து அவராக இப்படி ஒரு முடிவுக்கு வந்தார்.
அன்று மாலை எக்மோர் சென்றார். அல்சா மாலில் cassette player, talcum powder, soap, calculator, mobile phone போன்ற வெளிநாட்டு பொருட்கள் விற்கும் ஒரே கடை அந்த கடை. கால்குலேட்டர் சைஸில் இருந்த அந்த வெள்ளை கலர் மொபைல் ஃபோன் அவரை கவர்ந்தது. ஆஹா, இதில் தான் பட்டன்கள் எவ்வளவு பெருசு பெருசா இருக்கு. வெயிட் கொஞ்சம் அதிகம்தான். ஆனால் நிறைய நாள் உழைக்கும் போல தெரிகிறது. ஒரு 10 நிமிட யோசனைக்கு பிறகு அந்த ஃபோனை எடுத்தார். கிஃப்ட் பேக் பண்ண சொன்னார். ஒரு வழியாக எல்லோருக்கும் கிஃப்ட் வாங்கியாச்சு. அந்த ஞாயிற்றுக்கிழமை அனந்துவின் வீட்டில் தீபாவளி கோலாகலம். அப்பாவுக்கு ஜிப்பா, அம்மாவுக்கு ரங்காச்சாரி புடவை, வசுமதிக்கு பெங்கால் காட்டன், ரவிக்கு கிரிக்கெட் பேட், விஸ்மயாவுக்கு மொபைல் ஃபோன். ஒரே கிஃப்ட் மயம். அப்பா, இது ரொம்ப அநியாயம். எனக்கு மட்டும் கிரிக்கெட் பேட், விசுவுக்கு மட்டும் மொபைல் ஃபோனா? அது எவ்வளவு? என்னோடது எவ்வளவு? ரவி, அப்பாவுக்கு தெரியாதாடா? எனக்கே ஒரு மொபைல் ஃபோன் கிடையாது. அப்பாவுக்கு தெரியும் யார் யாருக்கு எப்போ என்னென்ன வாங்கி தரணும்னு. வசுமதி ஆறுதலுக்காக சொன்னாளா இல்லை ஆற்றாமையால் சொன்னாளா தெரியவில்லை. அத்தனை பேருக்கும் மொபைல் ஃபோன் மீது ஒரே கண். இந்த வீட்டில் அனந்து மட்டும்தான் மொபைல் ஃபோன் வைத்து கொண்டிருந்தான். இப்போ என்னடான்னா 12ஆம் கிளாஸ் படிக்கிற பொண்ணுக்கு மொபைல். அவ கோச்சிங் கிளாஸ் அது இதுன்னு போயிட்டு வந்துட்டுருக்கா. மொபைல் ஃபோன் ஒன்று இருந்தால் சௌகரியமாக இருக்குமேன்னுட்டு தான். அப்பா, விசுவோட ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டேயும் மொபைல் ஃபோன் கிடையாது. எல்லோரும் தான் கோச்சிங் கிளாஸ் போகிறாங்க. இவளுக்கு மட்டும் என்ன மொபைல் ஃபோன்? ரவி, தொண தொணன்னு கம்ப்ளைண்ட் பண்ணாமல் இரு. விசு என்ன இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு கடைக்குட்டி தானே. அவளுக்கு இல்லாத கிஃப்டா என்ன? மறுநாள் மொபைல் ஃபோனுடன் பெருமையாக ஸ்கூலுக்கு சென்றாள் விஸ்மயா. கிளாஸ் முடியும் போது அப்பா கால் பண்ணினால் நன்றாக இருக்குமே, ஃப்ரெண்ட்ஸ் முன்னால் மொபைல் ஃபோனை எடுத்து பேசலாமே நினைத்த மறுநிமிடம் கால் வந்தது. மொபைல் ஃபோனை எடுத்து பந்தாவாக பேசினாள் விஸ்மயா. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் பொறாமையாக பார்த்தனர். என்னடி இது மொபைல் ஃபோன், சொல்லவே இல்லை? புதுசுடி, எங்கள் அப்பா தன்னோட பர்த்டேக்கு எனக்கு ப்ரெசன்ட் பண்ணினது. அது சரி, எப்படிடி கால்குலேட்டர்லாம் ஃபோன் பேச முடியுது? ஏய், என்ன சொல்கிற? ஆமாண்டி, உன்னோட மொபைல் ஃபோனை பார்த்தா கால்குலேட்டர் மாதிரி இருக்கு. உண்மையாகவே சொல்லு, இது மொபைல் ஃபோன் தானா? ஏய், என்ன விளையாடுறியா? இது நிஜ மொபைல் ஃபோன் தான். சி, மொபைல் ஃபோன்னா உள்ளங்கைக்குள்ளே அடங்குற மாதிரி இருக்க வேண்டாம், அந்த டிவி ஆட்ல வர மாதிரி. ஆமாம், வித்யா சொல்கிறதும் கரெக்ட் தான். அந்த மாதிரி குட்டியூண்டு க்யூட்டாக தானே மொபைல் ஃபோன் வேணும்னு ஆசைப்பட்டேன். அப்பா ஏன் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்கல? கடைக்கு கூட்டி கொண்டு போக வேண்டாம், அட்லீஸ்ட் ஒரு வார்த்தை எந்த மாடல் ஃபோன் வேணும்னு கேட்டிருக்கலாமே.
சித்தப்பா, சித்தி, மாமா, மாமி எல்லோரும் ஒரே நேரத்தில் வீட்டிற்கு வருவது அபூர்வம். அதுவும் ஞாயிற்றுக்கிழமை மாலையில் டிவி படங்களை பார்க்காமல் வந்திருக்கிறார்கள் என்றால் ஏதோ விசேஷம் கண்டிப்பாக இருக்கும். வசு, ரவி என்னமோ எங்களையெல்லாம் வர சொல்லியிருக்கான். ஆனா அவனை காணோமே, எங்க போயிட்டான்? சித்தப்பா, இப்பத்தான் ரவி ஃபோன் பண்ணான், இன்னும் 10 நிமிஷத்துல வீட்டில் இருப்பேன்னுட்டு. எங்க? அவன் பைக் வாசல்ல தான் இருக்கு, பஸ்ஸில் எல்லாம் போக மாட்டாரே நம்ம மாப்பிள்ள. ஒவ்வொருவராக கலாய்க்க ஆரம்பித்த ஒரு சில நிமிடங்களில் காலிங் பெல் அடித்தது. கதவை திறந்தாள் ரவி. எங்கடா போயிட்ட? பைக் வாசல்ல இருக்கு. மாமா, அதெல்லாம் அப்புறம் சொல்றேன், இப்ப எல்லாரும் வாசலுக்கு வாங்கோ. பாட்டி நீயும் வா, தாத்தா நீயும் வா, அப்புறமா பேப்பர் படிக்கலாம். விசு நீ முன்னாடி வா. வாசலுக்கு வந்து பார்த்தால் சிவப்பு நிறத்தில் ஒரு மாருதி சுசுகி. அடே என்னடா இது, யார் கார்ரா இது? கொஞ்சம் வெயிட் பண்ணு பாட்டி, சொல்றேன். விசு இப்படிங்க வா, கையை நீட்டு, இந்த சாவி எப்படி? Hip hip hooray, hip hip hooray, hip hip hooray. வயது வித்தியாசம் இல்லாமல் எல்லோரும் கும்பலாக கத்தினார்கள். இந்த மாதிரி ஒரு அண்ணா எனக்கும் இருந்திருக்கலாம் என்றாள் கௌரி மாமி. அடுத்த வாரத்திலேருந்து விசு காலேஜுக்கு போக போறா, பஸ்ஸில் தான் போவா. ஆனால் ஒரு ஆத்திர அவசரத்துக்குன்னு ஒரு கார் இருந்தால் நல்லா தானே இருக்கும். பஸ் இல்லைன்னா ஆட்டோ இருக்கேடா என்று இழுத்த சித்தப்பா யாரும் அதனை ரசிக்கவில்லை என்று தெரிந்ததும் அந்த பல்ட்டி அடித்தார். விசு, உனக்கு இந்த ரெட் கலர் கார் நல்ல மேட்சாக இருக்கும். அனந்து பெருமையாக ரவியை பார்த்தார். என்னோட மகனை நினைச்சா எனக்கு பெருமையா இருக்கு. இவ்வளவு சின்ன வயசுல யாரும் கார் வாங்கினது கிடையாது. அதுவும் கார் வாங்கி தங்கைக்கு பிரசன்ட் பண்ணினது கிடையாது. கார் சாவியை விசுக்கிட்ட கொடுத்துட்ட, ஆனா யார் பேர்ல கார் வாங்கியிருக்கேடா? இது நடராஜ மாமா. மாமா, செந்தில் ரஜினி படத்துல சொன்ன மாதிரி உங்களுக்கு ஞாபகம் வந்துடுதா? மாப்பிள்ளை இவர்தான், ஆனா அவர் போட்டிருக்கிற சட்டை என்னோடது அப்படின்னு சொல்வேன்னு நினைச்சேடா. ஆர்சி புக் விஸ்மயா பேர்ல தான் இருக்கு. விசு, இது உன்னோட கார், உன் பேர்ல இருக்கிற சொந்த கார். அப்படின்னா அவ பேப்பர்ல எல்லாம் சைன் பண்ணியிருந்திருக்கணுமே, சர்ப்ரைஸா இருந்திருக்காதே, எப்படி மேனேஜ் பண்ண? மாமா, அவ தான் எல்லா பேப்பர்லேயும் சைன் பண்ணி கொடுத்தா, ஆனா அவளுக்கே அது தெரியாது. கரெக்ட். ஒரு மாசம் முன்னாடி ரவி ஏதேதோ பேப்பர்ல கையெழுத்து வாங்கினான். ஆனா அது காருக்காகத்தான்னு ஒருபோதும் நினைக்கவே இல்லை. விசு, காலேஜிலேருந்து திரும்ப போகும்போது எங்களையும் கண்டுக்கோ, லிஃப்ட் கேட்டால் கொடுப்பே தானே? சித்தி, எனக்கே கார் ஓட்ட தெரியாது, நான் எங்க உங்களுக்கு லிஃப்ட் கொடுக்கறது? ஹே விசு, அதுக்கும் ஏற்பாடு பண்ணியாச்சு. நாளையிலேருந்து பிரம்மாஸ் டிரைவிங் ஸ்கூல்லேருந்து சுகந்தின்னு ஒரு லேடி வந்து உனக்கு கார் டிரைவிங் கற்றுக் கொடுப்பா. ஒரே வாரத்தில் ப்ராக்டிஸ் பண்ணிடலாம்.
ரவி, ஆட்டோ கியர்னு ஒன்று இருக்காமே, கிளட்சு கியர்னு எதுவுமே மாற்றாம அப்படியே ஈஸியாக ஓட்டிட்டு போகலாமாமே. ச்சே, அதெல்லாம் ஒத்து வராது. பெட்ரோல் வேற எக்கச்சக்கமாக குடிக்கும். இதான் உனக்கு பெஸ்ட்டு. மறுநாள் காலை 6 மணிக்கு காலிங் பெல் அடிக்க கதவை திறந்தாள் விஸ்மயா. வாங்க வாங்க, சுகந்தி மேடம் தானே? Good morning. இல்லை இல்லை, சுகந்திக்கு உடம்பு சரியில்லை, நான் Manimekalai. Good morning madam. Manimekalai விஸ்மயாவை central polytechnic அருகே உள்ள மைதானத்துக்கு கூட்டிச் சென்றாள். இடம் மாறி விஸ்மயாவை டிரைவர் சீட்டில் அமரச் செய்தாள். சும்மா கிளட்சை ரிலீஸ் பண்ணி ஆக்சிலேட்டரை ஸ்லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்க. வண்டி நகர ஆரம்பித்தது. ஆனால் செகண்ட் கியர் மாற்ற முயற்சிக்கையில் பொக்கென்று நின்றது. ஒரு மணி நேரத்தில் 15 முறை வண்டி நின்றது. மேடம், ஆட்டோ கியர்னு ஒன்று இருக்காமே, இந்த மாதிரி கியர் எல்லாம் மாற்றும் போது வண்டி ஆஃப் ஆகாதாமே, உண்மையா? கரெக்ட் மேடம், ஆட்டோ கியர் சூப்பராக இருக்கும். அதுவும் நம்மளை மாதிரி லேடிஸுக்கு ரொம்பவே கரெக்டாக இருக்கும். நீங்கள் கூட ஆட்டோ கியர் வாங்கியிருக்கலாமே, கொஞ்சம்தான் விலை அதிகம். ஆனால் இந்த மாதிரி எல்லாம் கஷ்டப்பட வேண்டியிருக்காது. நான் எங்கே கார் வாங்கினேன்? ரவி கேட்டானா? இல்லை அப்பா தான் என்ன கேட்டாரா? அவருக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிருக்குமே. அதுவும் சேப்பாயி மாதிரி இப்படி ஒரு கலர். நான் வாங்கியிருந்தால் சூப்பராக கருப்பு கலரில் வாங்கியிருந்திருப்பேனே. இந்த வருஷம் தீபாவளி ரொம்ப விசேஷம். தீபாவளிக்கு 2 நாள் முன்னமே பரத் மாமா குடும்பத்துடன் அமெரிக்காவிலிருந்து வந்து சேர்ந்திருந்தார். அனந்தராமனும் தன் தம்பி மச்சினர் எல்லோரையும் தீபாவளிக்கு முதல் நாளே வர சொல்லியிருந்தார். ஒவ்வொருவராக வர வர தீபாவளி களை கட்ட தொடங்கிவிட்டது. குரு, என்ன இருந்தாலும் தீபாவளி மாதிரி எந்த பண்டிகை வராதுடா. நாமெல்லாம் சின்ன பசங்களா இருந்தப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடியே தீபாவளி ஜோரெல்லாம் வந்துடும். இப்போ பாரு, தீபாவளிக்கு ஒரே ஒரு நாள் தான் லீவு. தீபாவளியிலேயே ஸ்பெஷல் மொதல் நாள் தான். ஸ்வீட்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு பட்டாசெல்லாம் வெடிச்சுட்டு மணிக்கணக்காக உட்காந்து அரட்டை அடிக்கிறோமே, அந்த சுகம் வரவே வராதுடா. அதுலேயும் இந்த வருஷம் பரத் வேற குடும்பத்தோட அமெரிக்காலேருந்து வந்திருக்கான். இந்த வருஷம் சூப்பர் தீபாவளி தான். ஆஃபீஸில் ஒரு நாள் லீவ் விட்டாலும் நாம் எல்லாரும் 2 நாள் லீவு போட்டுட்டு வருஷா வருஷம் யாராவது ஒருத்தர் வீட்டில் தீபாவளி கொண்டாடுறோமே, அதுதாண்டா செம. அனந்து வீடு தீபாவளியில் அல்லோகல்லப்பட்டு கொண்டிருந்தது. அருண் ஹாலிலேயே ஒரு பட்டாசு வைத்து அனைவரிடமும் திட்டு வாங்கி கொண்டிருந்தான். பைதவே, விஸ்மயாவை எங்க காணோம்? அவளும் 2 நாள் லீவு போடுவாளே. ஒருவேளை இந்த காலேஜில் லீவு கொடுக்கலையோ? பரத்தண்ணா, விஸ்மயா இப்பத்தான் ஃபோன் பண்ணா, ஒரு 15 மினிட்ஸில் வந்துருவாளாம். மணி 6 ஆயிற்று, 6:30யும் ஆயிற்று. என்னடா இது, அவளுக்கு ஃபோனை போடேண்டா, அவள் வீட்டில் இல்லாமல் களையே இல்லை. இல்லை சித்தப்பா, மறுபடியும் அவளே ஃபோன் பண்ணிட்டா. டிராஃபிக் ஜாமா, இன்னும் 10 நிமிஷத்தில் வீட்டில் இருப்பேன்னு சொல்லிட்டா.
கரெக்டாக மணி 7ஆக காலிங் பெல் அடித்தது. வா ஹரி வா, எல்லாருமே இப்போ வீட்டில் தான் இருக்காங்க. ஹாய் டூயிங் என்று சொல்லி பரத் அந்த இளைஞனை வரவேற்றார். உட்காருப்பா, என் பேரு அனந்து, விஸ்மயாவோட அப்பா. சார், என் பேரு ஹரி. வெயிட் வெயிட் ஹரி, நானே இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி, சித்தப்பா, சித்தி, மாமா, மாமி, ரவி, ஷைலு எல்லோரும் கேட்டுக்கோங்க. இதுதான் ஹரி. எங்கள் காலேஜில் கல்ச்சுரலுக்கு பாட வந்தார். அப்பையிலேருந்து எங்களுக்குள்ள பழக்கம். அவர் என்ன விரும்பினார். அதை விட நான் அவரை அதிகமாக விரும்பினேன். மே மாதம் 2 பேரும் கோர்ஸ் முடிக்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு 6 மாசத்துல கல்யாணம் பண்ணிக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். 6 மாசத்துல நீங்கள் எப்போ தேதி சொன்னாலும் சரி. எல்லோரும் என்ன பேசுவது என்று தெரியாமல் திரு திருவென்று முழித்திருக்க சித்தி தான் முதல் குரல் கொடுத்தாள். விசு, நீ இப்படி பண்ணுவேன்னு நாங்கள் யாரும் எதிர்பார்க்கல. சித்தி, ஹரிக்கு எந்த குறையும் கிடையாது. MA social science படிச்சிட்டு இருக்கார். அலப்பி வெங்கடேசன் சார் கிட்ட பாட்டு கற்றுட்டு இருக்கார். டீ டோட்லர். உங்களால் ஹரி கிட்ட எந்த ஒரு குறையும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் நானா என்னோட மாப்பிள்ளையை தேடிக்கிட்டேன்னு உங்களுக்கெல்லாம் கோபமாக இருக்கும். நானா இப்படி ஒரு முடிவு எடுக்காட்டி நீங்கள்லாம் ஒரு நல்ல பையனை எனக்காக செலக்ட் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அவனை எனக்கு பிடிச்சிருக்குமான்னு தெரியாது. சின்ன வயசுலேருந்து எனக்காக பெஸ்ட்டு திங்ஸ் தான் செலக்ட் பண்ணியிருக்கீங்க. ஆனால் அது உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில். என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து யாருமே எப்போவுமே யோசித்ததில்லை. அட்லீஸ்ட் எனக்கு ஏதாவது வாங்கி கொடுத்த பின்னாடியாவது யாராவது, விசு உனக்கு இந்த பாவாடை பிடிச்சிருக்கா, இந்த மொபைல் மாடல் பிடிச்சிருக்கா, இந்த மாடல் கார் பிடிச்சிருக்கான்னு ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை கேட்டிருந்தா கூட ஆஹா என்னையும் மதித்து ஒரு கேள்வி கேட்டாங்களேன்னு சந்தோஷப்பட்டிருப்பேன். என்னோட லைஃப் பார்ட்னர் விஷயத்துலையும் இந்த தப்பு நடந்துடக்கூடாதுன்னு தான் நினச்சேன். அதனால தான் இப்படி ஒரு முடிவை எடுக்க வேண்டியதாக போச்சு. அனந்து, விஸ்மயான்னு பேர் வச்சியடா, கரெக்டாக ப்ரூஃப் பண்ணிட்டா. ஆமாம் பாட்டி, அண்ணா பிறந்து 10 வருஷம் கழித்து சர்ப்ரைஸாக நான் பிறந்ததுனால எனக்கு விஸ்மயான்னு பேர் வச்சதா சொல்லுவேன். ஒவ்வொரு முறையும் எனக்கு யாராவது சர்ப்ரைஸ் கொடுக்கும்போதும் என் பேரே தான் எனக்கு பெரிய எதிரின்னு நினச்சிப்பேன். ஆனால் இன்னைக்கு தான் உங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய சர்ப்ரைஸ் கொடுத்ததில் என் பேரே எனக்கு இப்போ ரொம்ப பிடிச்சு போச்சு. வசுமதி அனந்துவை பார்த்து கண்ணசைக்க அனந்து, விஸ்மயா மாப்பிள்ளைக்கு ஸ்வீட் எடுத்துட்டு வாமா என்றார். இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. ரொம்ப அருமையாக எழுதியிருக்காங்க. இந்த கதையை எழுதியவர் டாக்டர் சுந்தரராமன் சிந்தாமணி அவர்கள். ரொம்ப ஒரு அருமையான கதை.
அப்புறம் எல்லாருக்கும் நவராத்திரி வாழ்த்துக்கள். என்னோட நாராயண சேனல், இன்னொரு சேனலில் நான் ஆன்மீக கதைகள், மகாபெரிவா கதைகள், ஸ்லோகங்கள்லாம் படிச்சுட்டு வரேன். நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த சேனலையும் சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கிறேன். நவராத்திரி கொலு சம்மந்தமாக ஏதாவது வீடியோ இருந்தால் நான் அந்த நாராயண சேனலில் தான் போடுவேன். அவசியம் அதையும் பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் கொடுங்க. மீண்டும் ஒரு கதையில் சந்திக்கிறேன். நன்றி.